இவங்களை எப்படி நடவு பண்ணுறதுங்க?
இவங்க பார்த்துட்டிங்கன்னா நாம பாத்தி அமைச்சு தாங்க போடணும்.
சரிங்க.
வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பாத்தி அமைச்சு போடலாம்.
ம்.
மாடியில் வைக்கிறவங்க ஒரு ஜாடிக்கு ஒரு விதை 2 விதை போட்டாலே போதுங்க. இதுலயே பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி இருக்குங்க.
கரிசலாங்கண்ணிங்களா?
ஆமாங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம்.
ம் ம்.
நம்ம அதுவுமே கொஞ்சம் நம்ம இடத்துக்கு நிறைய வருங்க.
எதுங்களா இவங்களா?
ஆமாங்க, இவங்க தாங்க.
ஆ ஆ
வெண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டோங்க. நம்ம கிட்ட இப்போ ஒரு 9 ரகங்கள் இருக்குங்க.
ஆ. வெண்டைக்காய் மட்டுமே 9 ரகங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, நம்ம கிட்ட இருக்கிறது இப்போ ஒரு 9 ரகங்கள் சேல்ஸ்க்காக இருக்குங்க.
ஓகே. ஆ
இது பார்த்துட்டிங்கன்னா கஸ்தூரி வெண்டைன்னு சொல்லுவோம்.
ம்
இது உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ள காற்று அடைச்சி வச்ச மாதிரியே இருக்குங்க.
ம்
இது வந்து சித்த மருத்துவத்துல வந்து விதைகள் வந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
இதை நம்ம கொஞ்சம் மேலே முள்ளு முள்ளா இருக்குங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விதைகள் மட்டும்தாங்க இருக்கும்.
ஆ
சமையலுக்கும் பயன்படுத்தலாங்க.
சரிங்க.
இதை வந்து சாண்ட்விச் போட்டு சாப்பிட்லாம்.
ம்
நிறைய இருக்குங்க. இது ரொம்ப நல்லதுங்க, குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. இதுதாங்க விதைகள்.
ம். ஓ, காஞ்சி ரெடியாக இருக்காங்க.
ரொம்ப குட்டியாக தாங்க இருக்கும், அழகா இருக்கும் பார்க்க.
விதைகளுமே அழகாக இருக்குமா?
ஆமாங்க.
ஆ. இவங்களை எப்படி நடவு பண்ணுறதுங்க?
இவங்க பார்த்துட்டிங்கன்னா நாம் பாத்தி அமைச்சு தாங்க போடணும்.
சரிங்க.
வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பாத்தி அமைச்சு போடலாம்.
ம்
மாடியில் வைக்கிறவங்க ஒரு ஜாடிக்கு ஒரு விதை 2 விதை போட்டாலே போதுங்க.
ம்
வீட்டு தேவைக்கு வந்து பயன்படுத்துகிறோங்க.
ம்
நம்ம வந்துட்டு ஒரு அடிக்கு ஒரு செடி ஒரு விதைகள் போட்டாலே போதுங்க.
ம்.
அது வந்து ஒரு சில செடியில வந்து சைடு பிரான்ச்சஸ் வர மாதிரி இருக்குங்க நம்ம கிட்ட.
சரிங்க.
இதில் வந்து நார்மலாக ஸ்ட்ரைட்டாக போகக்கூடியதுங்க.
ம் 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 ம்.
சிகப்பு, இளம் சிகப்பு, வெள்ளை, பச்சை, வெள்ளை, இதெல்லாம் நம்ம நிறைய ரகங்கள் இருக்குங்க வெண்டையில.
சரிங்க. ம். இது இப்போ இதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது பட்டம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, நம்ம வீட்டு தேவைக்கு எப்போ வேணாலும் போடலாங்க.
ம்
எல்லாமே காய்கறிகள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம், தை மாதம் அதுதாங்க பட்டம்.
ம் ம்
அதுக்கப்புறம் மீறி நம்மளுக்கு காய்கறிகள் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டு தேவைக்காக எப்போ வேணாலும் போட்டுக்கலாங்க.
ம். சரிங்க
வெண்டைக்காயில ஒரு சில ரகங்கள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேங்க.
சரிங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம்.
ம் ம்.
ஃபுல்லாகவே வந்து சிகப்பாக இருக்குங்க. இருக்கிறதுலே டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதாங்க, சிகப்பு வெண்டை.
ஆ ஆ.
அதுலேயே வந்து இளம் சிகப்பு வெண்டை இருக்குங்க.
ம்
இது வந்து கொஞ்சம் முத்திருச்சுங்க.
ம்
இது வந்து இளம் சிகப்பாக வருங்க இந்த வெண்டை.
ம்
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மலை வெண்டைன்னு சொல்லுவோம். வரும்போதே கொஞ்சம் மொர மொரப்பாக தாங்க வருவாங்க.
ம்.
இதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பறிச்சிடணுங்க, வரும்போது பிஞ்சிலேயே பறிச்சிடணுங்க, இல்லை ரொம்ப முத்தி போயிடும்.
ஆ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யானையோட தந்தம் இருக்கு இல்லைங்களா, இவ்வளோ லென்த் வரும் இல்லைங்களா, 2 அடி வரைக்குமே வருங்க இதோடது.
ம். ஆஹா.
இதெல்லாமே கொஞ்சம் முடிஞ்சிருச்சுங்க காப்பு.
சரிங்க.
இது வந்து யானை தந்தம் வெண்டைங்க. இது வந்து பச்சை வெண்டைன்னு சொல்லுவோம்.
ம் ம்.
கடையில் கொடுக்குற ரகம்லாம் இல்லைங்க, அது வந்து ஹைப்ரிட், ரொம்ப டார்க் பச்சையாக வருது.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு ரகங்களுங்க.
ம்.
இதில் நாங்கள் இது மட்டும் போட மாட்டோங்க.
ம்.
செடி வைக்கும் போதே பக்கத்தில் வந்து ஆனியன், வெங்காயம் யூஸ் பண்ணிக்குவோம் நம்ம வீட்டு தேவைக்காகங்க.
சரி. ஊடு பயிரா சொல்கிறீங்களா?
விதை வெங்காயம் நான் போடுவோங்க.
ஆ, ஊடு பயிரா சொல்கிறீங்க. ம்.
அப்புறம் முள்ளங்கி போட்டுக்குவோங்க.
ஓ! சூப்பருங்க. ஆஹா. வீட்டுக்காக ஊடு பயிர் இதிலேயே பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க, இது ஆமாங்க.
ஆஹா.
இது வந்து இப்போ போட்டிருக்குறோங்க.
ஆஹா.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகணுங்க, இன்னும் பிரான்ச்சஸ் இன்னும் வரலைங்க.
ஆஹா. வெங்காயங்களா?
ஆமாங்க, எல்லாமே நம்ம வீட்டு தேவைக்கு நாமளே போட்டுக்கலாங்க.
ஆஹா. ம், ம்.
ஒரு ரகம் மட்டும் போட்டால் தண்ணி விடுறோம், இன்னும் பக்கத்தில் வேணுங்கிற விதைகள்லாம் போட்டுக்கலாங்க.
ம். ம், ம். சரிங்க, சரிங்க.
இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி இருக்குங்க.
கரிசலாங்கண்ணிங்களா?
ஆமாங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம்.
ம், ம்.
நம்ம அதுவுமே கொஞ்சம் நம்ம இடத்துக்கு நிறைய வருங்க.
எதுங்களா? இவங்களா?
ஆமாங்க, இவங்க தாங்க.
ஆ. ஆஹா. இது என்ன மருத்துவ குணம் ஏதாவது இருக்குங்களா?
இருக்குங்க. இது வந்துட்டு தலைக்காக யூஸ் பண்ணுவாங்க, தலைமுடிக்கு, ஹேருக்கு பிளாக் ஆகுறதுக்கு.
ம். ம்.
இதை நம்ம கசக்கி வச்சிருந்தாலே கருப்பா மாறுங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா.
ம்ஹ்ம்.
கரிசலாங்கண்ணி இந்த சாறு இருக்குங்களா, கருப்பா மாறுங்க கையே.
ம். ம்.
டைக்காக பயன்படுத்துவாங்க.
ஆ.
நம்ம நார்மலாக இயற்கையாக இருக்கு, நம்ம இதை வந்து அரைச்சி தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். ம்.
நிறைய பேர் பவுடர் கேட்பாங்கங்க.
ம்ஹ்ம். சரி.
கரிசலாங்கண்ணி இது வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க பாருங்க, கையே கருப்பாயிடுச்சுங்க.
ஆஹா. ம். வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்குங்களா?
ஆமாங்க, இதோட விதைகள் நம்ம இருக்குங்க நம்ம கிட்ட.
ஆ. விதைகள் இதுவும் விற்பனைக்காக இருக்கு.
ஆமாங்க, விதைகள் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ.
நம்ம இடத்துல இயற்கையாகவே வருங்க.
ஆஹா.
இது பார்த்தீங்கன்னா நெற்பவளைங்க, மாலை கோர்ப்பாங்க இல்லைங்களா, அதுங்க.
சரிங்க. ம். ம்.
நம்ம செடியெல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டாங்க, கோழி
ஆஹ. கோழி, மயில்.
மயில் எல்லாமே சாப்பிட்டாங்க.
<laughs> அ.
அது போக தாங்க இந்த இது இப்போதாங்க திரும்ப தழைஞ்சி வருது.
ஆஹ. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதை ஹோல்ஸ் போட்டு இந்த சைடு எடுத்து மாலை மாதிரி கோர்ப்பாங்கங்க.
ம். ம்.
நெற்பவளங்க இதோட பேரு.
ம். சரிங்க, சரி. இது எத்தன மாசத்து பயிருங்க? வந்து வச்சுக்கிட்டே இருக்குமா எப்படிங்க?
இது தட்டுக்குச்சி மாதிரி தாங்க, ஒரு 6-7 மாசங்க. இது நம்ம இல்லைங்க, இதுக்கு வந்து சைடில் வந்து பிரான்ச்சஸ் நிறைய வருங்க.
ம்.
ஒரு செடி இவ்வளோ பெருசு வருங்க.
ம், ம். ஆஹா.
அது நம்ம வந்து அறுவடை பண்ண தேவையில்லைங்க. ஒரு ஓரமாக ஒரு இடத்துல நம்ம போட்டுட்டாலே போதுங்க.
ம்.
அது 2-3 வருஷம் கூட இருக்குங்க.
ம்.
இதோட விதைகளுமே மழையில போட்டு ஊற வச்சு போட்டிங்கன்னா ஒரே வாரத்துல முளைக்க ஆரம்பிச்சிருங்க.
ம். ஆஹா.
இதுதாங்க எல்லாருக்கும் பிடிச்ச கீரைகள்னாலே மணத்தக்காளி.
ம்.
இதுல வந்துட்டு கருப்பு மணத்தக்காளிங்க இது.
ம்.
இது நார்மலா எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது.
ம்.
இதுல நம்ம கிட்ட சிகப்பு இருக்குங்க. அது வந்துட்டு பழங்காலத்துல நம்ம அப்பெல்லாம் பார்த்துருப்போம், இப்பெல்லாம் பார்க்கவே முடியலைங்க.
ம்.
அந்த ரகம் இருக்குங்க நம்ம கிட்ட. அது ஒண்ணு.
இவங்க அப்படியே வருவாங்க இல்லைங்களா? மானாவாரியா வருவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, இது வந்துட்டு நம்ம விதையெல்லாம் போட தேவையில்லைங்க.
ம்.
நம்ம இடத்துக்கு அங்கங்க வருவாங்கங்க.
ம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து இயற்கை உரம் பயன்படுத்துறோங்க.
ம்.
நாம வந்து உரங்களை வந்து பயன்படுத்தினோம்னா இது நம்மளுக்கு வந்து இது வந்து இயற்கையா கிடைக்கக்கூடியதுங்க.
சரிங்க. இது உடம்புக்கும் நல்லது இல்லைங்களா? மருத்துவ குணங்கள் நிறைய வாய்ந்தது.
ஆமாங்க,
எல்லாருக்குமே தெரியும் அந்த கீரையை பற்றி இல்லைங்களா?
ஆமாங்க.
ம்.
பூச்சிக்கள் வருங்க.
ஆ.
இந்த வெள்ளை பூச்சி, நிறைய பேர் கீரைகள் போட்டாலே எனக்கு வந்து பூச்சி தாக்குதல் அதிகமா இருக்குங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்க. ம்.
அதுக்கு நம்ம சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தண்ணியில கலந்து கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க, தெளிச்சு விடலாம்.
ம். ம்.
இல்ல வந்து சுள்ளெரும்பு நிறைய இருக்குங்க, அந்த மாதிரி டைம்லாம் போட்டு விட்டோம்னா செடி நல்லா தள தளன்னு வருங்க.
சரிங்க. ம்.
இல்லைன்னா கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்பப்ப நம்ம கீரை பொறிக்க ஆரம்பிச்சாலே எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க.
ம்.
இதை வந்து நம்ம கொஞ்சம் விதைகளுக்காக கொஞ்சம் விட்டுருக்கோங்க.
ஓ! விதைகளுக்காக விட்டுருக்கீங்க.
ஆமாங்க. கீரைகள் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகங்க. குழந்தைகளுக்கு வந்து கம்பல்சரி கொடுக்கக்கூடியது ஒண்ணுங்க மணத்தக்காளி கீரை.
ம். ம். சரிங்க.
இதுல வந்து பழம் கொடுத்தோம்னா வாய்ப்புண்ணுல வாயில பார்த்தா புண்ணு வருங்க ஒரு சிலருக்கு.
ஆமாங்க.
அப்ப வந்துட்டு நம்ம இந்த மணத்தக்காளி பழம் அதிகமா சாப்பிட்டோம்னா அந்த தொல்லையே வராதுங்க.
ம். ம்.
வாய் ஸ்மெல்லு அது எல்லாமே போகக்கூடியதுங்க மணத்தக்காளியில. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்துட்டு நார்மல் புளிச்சக்கீரைங்க. இதுல வந்து சிகப்பு பூக்கள் வருங்க, ஒரு ரோஸ் கலர்ல இருக்குங்க பூவு.
ம்.
நம்ம கிட்ட ஒரு 7-8 ரகம் இருக்குங்க. இது கொஞ்சம் முள்ளு முள்ளா இருக்கிறனால இது அதிகமா அரும் விதைகள் வந்து கொஞ்சம் முள்ளு முள்ளா இருக்குங்க.
சரிங்க.
இதுதாங்க விதைகள்.
ம்.
இதுதாங்க ஜாமன் புளிச்சை.
ம்.
இதோட வந்து லீஃப் பறிச்சு, பூவோட ஒரு லீஃபு இது பாருங்க, தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
இது ஜாமுனுக்காகவே பயன்படுத்துவாங்கங்க. நீங்கள் வந்து கடையில் கொடுக்குற அந்த பவுடர்லாம் யூஸ் பண்ணவே தேவையில்லைங்க.
ஆ.
இது வந்து சிகப்பாக வருங்க.
ம்.
ஜாமுனுக்கு இது ஒரு புளிச்சக்கீரை இருக்குங்க.
ம்.
இந்த அமர்லில்லி கிழங்கு சொல்லுவோம்.
ம்.
இதில் வந்து ஒரு நம்மக்கிட்ட ஒரு 5 ரகம் இருக்குங்க. ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு, அப்புறம் ஒயிட்டு, அதுலேயே அடுக்கடுக்காக வருங்க. இது வந்துட்டு மழை காலத்தில் தாங்க வரும். இதோட கிழங்குமே வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. எண்ணெயில் வந்து கொதிக்க வச்சு அது கை கால் வலி இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் படிச்சிருக்கேங்க.
ம்.
ஆனால் அதை பற்றி ரொம்ப டீட்டெயில் தெரியலைங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி 7 அடி மேலேயே போகுங்க.
ம்.
இது வந்து மானாவாரியாக எல்லா இடத்துலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு புளிச்சக்கீரை. இது ஏன்னா நம்ம கட் பண்ணிட்டாலும் நிறைய சைடில் பிரான்ச்சஸ் வருங்க. நம்ம நிறைய கீரைகள் வந்து வீட்டுக்காக பயன்படுத்திக்கலாங்க. அப்போ வந்து இந்த ரகத்தை தான் எல்லாருமே தேர்ந்தெடுக்கக்கூடியது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சிகப்பு ஒன்று இருக்குங்க. இதுவுமே சிகப்பு புளிச்சக்கீரைங்க. இது கொஞ்சம் தண்ணி இல்லாத பகுதியினால ஹைட்டு கம்மியாக போயிருச்சுங்க. இதோட இலைகள், பூ, காய் எல்லாமே சிகப்பாக இருக்குங்க. இதுவுமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாங்க. சுவையும் நல்லா இருக்குங்க. கடையில் செஞ்சு சாப்பிட்லாம்.
ம்.
இது வந்து தம்பட்டை அவரைங்க.
ம்.
நம்மளோட தாத்தா பாட்டிக்கிட்டலாம் கேட்டிங்கன்னா அவங்க சூப்பராக சொல்லுவாங்கங்க. இப்போல்லாம் நாம் பார்க்குறது ரொம்ப அரிதாக போயிடுச்சுங்க இந்த ரகங்கள்லாம். இது பார்த்துட்டிங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. இது ஒரு வகையான அவரைக்காய். இதுவுமே சூப்பராக இருக்குங்க. பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். குழம்புலையும் போட்டு செய்யலாங்க. இது இந்த ரகம்.
இது ரொம்ப பிஞ்சியா இருக்கும்போது தான் சாப்பிடணும் இல்லைங்களா?
ஆமாங்க, பிஞ்சியாக இருக்கும்போது தாங்க பறித்து சாப்பிடணும்.
ம்.
இதோட விதைகள் இதெல்லாம் விதை முத்திருச்சுங்க.
ம்.
உள்ள பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விதைகளாக இருக்குங்க.
ம்ஹ்ம்.
ஒயிட் கலர்ல இருக்குங்க தம்பட்டங்காய்.
சரி. ம்ஹ்ம்.
இது வந்து சிகப்பு தண்டு கீரைங்க.
ம்.
இது வந்து கேரளா தாங்க பூர்வீகம். அங்கே அதிகமாக விளையுங்க.
சரி. ம்.
இது வந்து விதைகள்ங்க. பார்க்க வந்து இந்த கோழி கொண்ட பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெல்வெட் பூ, அதோட விதைகள் மாதிரியே இருக்குங்க.
ஆமாங்க. ம்ஹ்ம்.
இதை வந்து நம்ம அடிக்கடி பறிச்சிக்கலாங்க.
ம் ம்.
கீரைகள் வேணுங்கிறப்ப தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு 2-3 செடி இருந்தாலே போதுங்க.
ம் ம்.
ரொம்ப அதிகமாக விதைகள் போட்டோம்னா வீட்டு தேவைக்காக அப்படியே பிடுங்கி தாங்க சாப்பிட முடியும்.
சரிங்க.
இது ஒரு சில செடிகள் இருந்துச்சுன்னா நம்ம சைடில் கிளைகள் வருங்க, அதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குங்க.
ம். சரிங்க.
இது வந்துட்டு மயில் தண்டு கீரைன்னு சொல்லுவோம். நம்ம இதை வந்து அறுவடை பண்ணிட்டோங்க.
ம் ம்.
அப்பவும் பார்த்தீங்கன்னா திரும்ப தழைஞ்சு வருதுங்க.
ம் ம்.
இதுதான் 2 கலர் கலந்த மாதிரி வருங்க.
ம்.
மயில் மாதிரியே இருக்குங்க பார்க்க.
நம்மகிட்ட தான் மயில் நிறையா இருக்குங்களே.
இல்லைங்க, இது வந்து தண்டுக்கீரை பேருங்க, மயில் தண்டுக்கீரை. இதுவும் தண்டுக்கீரை தாங்க.
சரி சரி. ம்
வெண்டைக்காய், இது வந்து வெண்டைக்காயில வந்து ரோல் மாதிரியே வருங்க.
ம்.
உருளை உருளை மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
இதுல வந்துட்டு பச்சையும் இருக்கு, சிகப்பு இருக்குங்க.
ம்
இது ஒரு செடியை வந்து போதுங்க, ஏகப்பட்ட காய்ங்க. ஒரு 250க்கு மேற்பட்ட காயே ஒரு செடியில வருங்க.
ம்.
அதுவும் இல்லாம கிளை பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு ரகம்.
ம்.
ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, எனக்கு வந்து கிளை பிரிஞ்சு வரக்கூடிய வெண்டைக்காய் ரகம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அதுல இருந்து இது ஒரு ரகம் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நீங்க கடையில வாங்கி போடுறப்ப பாத்தீங்கன்னா அந்த வளவளப்பு தன்மையே இருக்காதுங்க. இதுல பாத்துட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அந்த வளவளப்புனால மோஷன் போகாதவங்களுக்குலாம் யூஸ் பண்ணாங்க. பெரியவங்கலாம் சாப்பிடலாம்.
ம்.
மூட்டு வலிக்கெல்லாம் நல்லதுங்க. வந்து குழந்தைகளுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு சின்ன வயசுல இருந்தே கொடுக்கலாங்க வெண்டைக்காய்.
ம். சரிங்க. ம்.
இது வந்து சும்மா நாங்கள் நார்மலாக வீட்டில் வேஸ்டேஜ் விதைகள்லாம் எடுத்து போட்டோங்க. அதுலேருந்து தக்காளி வந்திருக்குங்க.
ம் ம்.
இது பார்த்துட்டிங்கன்னா கொத்து கொத்தா வருங்க. இது வந்து கருப்பு தக்காளின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
காயே பார்த்தீங்கன்னா கருப்பாக வருங்க.
ம்
கொத்து கொத்தா வருங்க. நிறைய காய் வருங்க. சமையலுக்கும் சூப்பராக இருக்குங்க. புளிப்பு சுவையாக இருக்குங்க.
ம்.
இதை ஒரு 2-3 தக்காளி போட்டாலே போதுங்க. நாட்டு தக்காளியே டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
நல்லா வாசனையாக வருது இல்லைங்களா?
ஆமாங்க,
கம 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 கமன்னு வர மாதிரியே இருக்கு.
ஆமாம். அப்படின்னா சமையலுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
ம்.
இதுவே நம்மக்கிட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட தக்காளி இருக்குங்க.
ம் ம்.
காயெல்லாம் கொஞ்சம் வீட்டு சமையலுக்காகவே நாங்கள் அப்படியே பறிச்சுக்கோங்க வேணுங்கிற காயெல்லாம்.
ம். ம். சரிங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய உருளைக்கிழங்குங்க.
ம்.
ஏன் நம்ம வந்து கார்டன் விசிட் பண்ண ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அப்போ வந்துட்டு நம்ம வச்சிருந்த உருளைக்கிழங்கை பார்த்துட்டு, ஏம்மா இதை வந்து கட் பண்ணி நடவு செய்யுங்க, சூப்பராக வரும், இதுலேயும் நம்ம வீட்லேயும் வந்து தேவைக்கான உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து முளப்பு வந்ததை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது சமையலுக்கு. அதனால சரி ஏன் வேஸ்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு நம்ம நடவு செஞ்சுருக்கோங்க. செடியும் நல்லா வந்து க்ரோத் ஆயிருக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா நாட்டு முருங்கைங்க.
ம்.
நாட்டு முருங்கை எப்படி கண்டுபிடிக்கணும்னா காயை பார்த்தீங்கன்னா குட்டையாக வருங்க. அது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்ல வந்து லென்த்து வந்து ஒரு 2-3 அடி வரைக்குமே வரக்கூடிய முருங்கை இருக்குங்க. அது சமையல் செஞ்சாலுமே டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
ம்.
முருங்கையில 2 இருக்குங்க. சிறகவரை காயை பார்த்துட்டிங்கன்னா சிறகு மாதிரியே இருக்குங்க இதோட காய்.
ம். ஏதாவது இருக்குங்களா இப்போ காய்?
இருக்குங்க இருக்குங்க. இப்போதாங்க பிஞ்சி.
ம் ம்.
இதோட இறகுகள் மாதிரியே இருக்குங்க.
ம்.
இது வந்துட்டு ஒரு 1.5 அடி வரைக்குமே வரக்கூடியதுங்க. 2 ரகம் இருக்குங்க நம்மகிட்ட. குட்டை ஒன்று இருக்குது, லென்த்து இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப பிஞ்சிங்க.
ம்.
இதுதான் பிஞ்சிங்க.
ம்.
இப்போதாங்க காய் வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்துட்டிங்கன்னா ஏர் பொட்டேட்டாங்க, கொடி உருளைன்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. நிறைய பேர் இந்த உருளைக்கிழங்கே தெரியலைங்க, வெற்றி வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவோம்.
ம்.
நாம் வந்து இந்த கிழங்கை பறித்து இங்கே ஒவ்வொரு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்தாங்க முளப்பு வரும், கொடி மாதிரி வரும்.
ம்.
அப்போ நம்ம நடவு செஞ்சோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான 10 கிலோ உருளைக்கிழங்கு கூட எடுத்துக்கலாங்க. கடையில் வாங்க தேவையில்லைங்க.
ம். இது எப்படி நம்ம கடையில் வாங்குற உருளைக்கிழங்கு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமா? இல்லை அதை விட ஏதாவது அதிகமாக கொடுக்குமா? நல்லா இருக்குமா?
இது அதை விட நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த குழந்தைகள்லாம் சாப்பிட்லாங்க.
ம்.
முக்கியமாக வாயு தொல்லை தாங்க உருளைக்கிழங்குனாலே பிரச்சனை. நிறைய பேர் அதனாலே அவாய்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
இது பார்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனையே வராதுங்க. இது வந்து சிப்ஸும் போடலாங்க இதுலேருந்து.
ம்.
இதுதாங்க இன்னொரு ரகமான கொட்டமுத்து, ஆமணக்குன்னு சொல்லுவோம்,
சரிங்க. ம்.
கேஸ்டர். இது ஒரு ரகங்க. இது ரொம்ப ஹைட்டு வருங்க.
ம். சரிங்க.
இந்த ரகம் பார்த்தீங்கன்னா காய் அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும்.
ம்.
விதை வந்துட்டு நார்மலாக ப்ரௌன் கலரில் பெருசாக இருக்குங்க.
ம்.
இது வந்து வெள்ளை ரகங்க இதில்.
வெள்ளை கொட்டமுத்து இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆ.
இது ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லைங்களா, இதாங்க வந்து மெழுகு பீக்கன்னு சொல்லுவோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா மேலே மொழு மொழு மொழுன்னு இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி காயாக தாங்க வரும். அதிகமாக காயெல்லாம் வராதுங்க. இந்த ரகத்துக்கு வந்து கம்மியாக தாங்க வரும். ஆனால் குட்டி காய் இல்லைங்க.
அதுக்கு ஏதாவது பட்டம்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா?
கொடி வகைகள் பார்த்தீங்கன்னா பனிகாலம் ஆடியில் போடலாம், தையில போடலாங்க.
ம். ம். அதுவும் சமையல் நம்ம பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
பயன்படுத்தக்கூடியது தாங்க.
ம்.
காய் குட்டியாக இருக்கனால அதிகமாக நம்ம வீட்டு சமையலுக்கு நிறைய பேர் இருக்கிறப்ப நிறைய காய் தேவைப்படுங்க. அப்போ வந்து ஒரு செடி போட்டால் பத்தாதுங்க, ஒரு 4-5 செடி போடணுங்க.
ம். சரிங்க. ம். ம்.
இது வந்து கனகாமரம் சொல்லுவோம். இது வந்து பச்சை கலர் பூவுங்க கனகாமரத்தில்.
ம். ம். கனகாமரத்தில் பச்சை கலர் பூங்களா?
ஆமாங்க.
ஆஹ.
இதுதாங்க விதைகள். இது நாம் பறிக்கிறதுக்கு முன்னாடியே வெடிச்சிருதுங்க.
ம்ஹ்ம்.
விதைகள் இப்படி தாங்க இருக்கும்.
ம்ஹ்ம்.
இது வந்து அவரைக்காய்ங்க, கோழி அவரைன்னு சொல்லுவோம்.
ம்ஹ்ம்.
இது எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அவரைக்காய்.
ம்.
இது சமையலுக்கு நல்லா இருக்குங்க இந்த அவரைக்காய்.
ம்.
இது ஒரு செடி இருந்தாலே போதுங்க, வீட்டு தேவைக்காயிருங்க.
கோழி அவரைங்களா?
ஆமாங்க.
ஆஹா. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்க. இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்.
ஏன்னா இது வந்து முத்துனாலுமே இதோட விதைகள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாங்க.
ம்.
அதை வந்து பருப்பு மாதிரி செஞ்சு பருப்பு குழம்பு மாதிரி வச்சுக்கலாங்களே.
ம்.
இதோட விதைகளுமே பயன்படுத்திக்கலாங்க.
ம்.
இதுலேயே வந்து பிங்க்கு சிகப்பு மாதிரியே ஒரு அவரைக்காய் இருக்குங்க இதில்.
ம்.
இப்போ நம்ம ஃபோட்டோஸ் எதுவும் இல்லைங்க, விதைகள் எல்லாமே இருக்குங்க. நம்மகிட்ட ஒரு 7-8 ரகம் இருக்குங்க அவரையில்.
சரிங்க. ம். அது என்ன தக்காளி செடியில் ஏதோ கலர் பூவாக இருக்குது.
ஆமாங்க. இது வந்து நாட்டு தக்காளி விதை போட்டிருந்தேங்க.
ஆஹா.
அது பக்கத்தில் வந்து கனகாமரம் வச்சுருக்கேங்க.
ம்.
இதில் வந்துட்டு இது ஒரு ரகம் கனகாமரங்க.
ம். இதுதான் எல்லாருமே பயன்படுத்துகிற ரகம் இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து கடையில் வந்து நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த ரகங்க. இது வந்து சீக்கிரம் வாடாதுங்க.
ம். ம்.
இதுலேயே கொஞ்சம் அரிதான ஒரு வகை பார்த்தீங்கன்னா மஞ்சளுங்க.
ம்.
சரிங்க. ஆஹ.
இது பார்க்கவே அழகாக இருக்குங்க.
ம். ம். சரிங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா நாட்டு தக்காளிங்க.
ஆ, நாட்டு தக்காளி இல்ல? அதான் வாசனைலாம்.
ஆமாங்க, நாட்டு தக்காளியில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வருங்க. ஒரு கொத்து பறிச்சாலே அரை கிலோ எடுத்துக்கலாங்க.
ம். ம். சரிங்க.
இப்போதாங்க வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அது எதுவுமே தொந்தரவு பண்ணலைன்னா அது பாட்டு கொடி ஓடிட்டே இருப்போம். இது வந்து மஞ்சள் ஊமத்தைங்க, அடுக்கு.
சரிங்க.
இது வந்து ரொம்ப அரிதானது ஒரு பூவு.
ம்.
இது பார்த்துட்டிங்கன்னா கண் திருஷ்டிக்காக இதோட காய் வந்துச்சுன்னா அதில் வந்து மஞ்சள் தடவி வீட்டோட ரெண்டு சைட்லேயும் வைப்பாங்கங்க.
ம். ம்.
இது பூக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ. இது எல்லாமே வந்து கிராமத்தில வந்து வெள்ள கலர்ல இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆமாங்க, அது ஒத்தடுக்குங்க.
ஆஹ.
அது வந்துட்டு நார்மலாக பயன்படுத்தக்கூடியது.
அது எல்லா இடத்துலயுமே இருக்கும் எங்க ஊர்ல இல்லைங்களா?
இதுலேயும் வந்து ஆமாங்க, அது எல்லா இடத்துலையும் முளைச்சி வருங்க.
ம்.
இது பார்த்துட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு சில ரகங்கள் வந்து பார்க்க முடியாத ரகங்கள்லாம் இதுங்க.
ம். ம்.
இதுலேயே வந்து பர்பிள் கலர்ல இருக்குங்க, கத்திரிப்பூ கலர் அதுலேயும் இருக்குங்க இந்த ரகம்.
ம். ம். சரிங்க, சரிங்க. ம்ஹ்ம்.
இது வந்து ஒரு வகையான பீனுங்க, பிளாக் பீன்.
ம்.
விதைகளே அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ம்.
இதுவுமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாங்க.
ம்ஹ்ம்.
இதுவுமே நல்லா கொத்து கொத்தா காய் பிடிக்குதுங்க.
கொத்து கொத்தா காய் பிடிக்குங்களா?
ஆமாங்க.
இது நார்மலா எல்லார் வீட்லயுமே இருக்கிற
இல்லைங்க, இது கொஞ்சம் ரேரானதுங்க.
ஆஹா.
இது பார்த்துட்டிங்கன்னா பஞ்சகாவியம். இதை வந்து நம்ம செடிக்குமே ஸ்ப்ரே பண்ணலாங்க. நம்ம வந்து தண்ணிலையும் கலந்து விடலாங்க. இது வந்துட்டு நம்ம ஒரு 2-3 பாத்தி போட்டிருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு 5 ml மட்டும் ஊற்றினாலே போதுங்க. மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தாலே போதுங்க.
ம். ம்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம மாட்டு சாணம் அதுவும் பயன்படுத்திக்கோங்க. மோர், புளிச்ச மோர்.